முதல் சுற்றுப்பயணம் கண்டிப்பாக எல்லா கட்சிகளுக்குமே ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது உண்மை. விஜய் வாக்குகளை உடைக்கிறார், கண்டிப்பாக உடைக்கிறார். ஆனால் அவர் உடைக்கிற ஓட்டு வந்து தமிழ்நாடு அரசியலில் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்து.
உங்களோட இந்த அன்புக்காக எவ்வளவு பெரிய உயரத்தையும் எவ்வளவு பெரிய வருமானத்தையும் எவ்வளவு பெரிய வசதியையும் தூக்கி எறிஞ்சிட்டு வரலாங்க.
ஆக்கப்பூர்வமான அரசியலை தான் பேசுகிறாரு. மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை தான் அவர் கிளப்புறார். அவர் எழுப்பிய கேள்விகளுக்கு திமுக பதில் சொன்னால் அது நன்றாக இருக்கும். ஏன்னா அது விஜய் மூலமாக வந்த சிவில் சமூகத்தின் கேள்விகள்.
நீட்டு தேர்வை ரத்து செய்வோம்னு சொன்னீங்களே, ரத்து செஞ்சீங்களா? கல்வி கடனை ரத்து செய்வோம்னு சொன்னீங்களே, ரத்து செஞ்சீங்களா? மீனவர்களை பழங்குடியின பட்டியல சேர்ப்போம்னு சொன்னீங்களே, சேர்த்தீங்களா?
அவருடைய பாதை வந்து கடினமானதாக தான் இருக்கும்னு தோணுது. கூட்டம் வருது, ஆச்சரியப்படத்தக்க கூட்டம், காசு கொடுக்காம வர கூட்டம். What next?
தீர்வை நோக்கி போறதும் தீர்வை காண்றதும் மட்டும்தான் நம்ம டிவிகேவோட லட்சியமே.
இப்போ ஆயிரம் பேச்சு பேசுவோம், ஆயிரம் கூட்டம் வரும். இந்த கூட்டம் அப்படியே ஓட்டம் மாறும்லாம் சொல்ல முடியாது. அவருடைய அரசியல் வந்து ஒரு தெளிவற்ற தன்மையில் தான் இருக்கிறது. அவருக்கு மக்கள் ஆதரவு இருக்கு என்பது உண்மை. இருபது பர்சன்ட்டுக்கு மேலே ஒரு வாக்குகள் விழும் என்பது உண்மை. அவரால் வந்து திமுகவோட வெற்றி வாய்ப்பு கடுமையாக பாதிக்கப்படுகிறது என்பது உண்மை. இது எல்லாம் உண்மை. விஜய் எங்கே போறாரு அந்த கேள்விக்கு பதில் சொல்லு.
அதை செய்வோம் இதை செய்வோம்னு இந்த பொய்யான வாக்குறுதிகள்லாம் எப்பவுமே கொடுக்க மாட்டோம்.
admk தொட மாட்டேன்றீங்க, பிஜேபியையும் dmk மட்டும் தான் நீங்கள் அட்டாக் பண்ணுறீங்க.
dmk
அப்போ அந்த இடத்துல க்ளீனாக தெரியுது நீங்கள் admk போக விரும்புகிறீங்க. நார்மல் லைஃப் எஃபெக்ட் ஆகிற எதையும் நம்ம அனுமதிக்கக்கூடாது. அப்போ வேறு என்ன மாற்று வழின்ற கேள்வி எழுது. மதுரையிலையும் விக்கிரவாண்டியிலையும் நடத்துன மாதிரி ஊருக்கு ஒதுக்குப்புறமாக கூட்டத்தை நடத்திட்டு போங்க. ஊர் நடுப்புற போய் ரோட் ஷோன்றது ஏற்புடையது அல்ல என்ற கருத்து வருது.
அதுவும் குறிப்பா மக்கள் அதிகமா கூடுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, போய்
பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுதுன்னா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்காக போகிறவங்க, மெடிக்கல் எமர்ஜென்சியில் போகிறவங்க,
அவங்க கட்சிக்காரங்க மயக்கடிச்சு விழுந்ததுக்கு ஆம்புலன்ஸ் உள்ள வந்து வெளில போக முடியாத ஒரு சிச்சுவேஷன்.
திரு தஞ்சாவூரில் வந்து ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் போய் நீங்கள் ரோட் ஷோ பண்ணுறீங்கன்னா இது நடைமுறையில் ரோட் ஷோ எப்படி அரசு அனுமதிக்க முடியும்? கண்டிப்பாக யாராவது கோர்ட்டுக்கு போவாங்க, பப்ளிக் யாராவது போவாங்க. நீ டே டைமில் பிஸி டிராஃபிக் இருக்கிற இடத்துல அலோவ் பண்ணக்கூடாது. சரி, நீங்கள் என்ன அரசியல் பண்ணீங்கனாலும் மக்களை பாதிக்காமல் பண்ணுங்கள். வார வாரம் பண்ணுறன்றது வந்து எலெக்ஷன் டைமில் அந்த பதினஞ்சு நாள் பண்ணுறது வேறு, இது இப்போ இப்போ வேறு.
அந்த தொண்டர்களுக்கும் பெருசா அரசியல் புரிதல் இருக்க மாதிரி தெரியல. எல்லாம் விஜய், விஜய், விஜய் தான்.
தெரியல,
விஜய் மட்டும் தான் தெரிஞ்சிச்சு. விஜய்க்காவது எல்லாம் தெரிஞ்சிருக்கான்னு கேட்டா, அவரு மளிகை சாமான் லிஸ்ட் போட்டு படிக்கிற மாதிரி பிரச்சனை மட்டும் படிச்சுட்டு போயிறாரு.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அதுக்கு சொல்யூஷன் சொல்ல மாட்டாரு. நான் வந்து இதை மாத்துறேன்னு கூட சொல்ல மாட்டாரு.
இது எங்கே
இதெல்லாம் என்ன என்ன இதெல்லாம் ஏன் நிறைவேற்றணும் மட்டும் சொல்லிட்டு போறாரு.
அவ்வளோதான், இதுக்கு மேலே இருக்கு
சரி, இன்கம் இருக்கான்னு கேட்கல, இன்கம் ஏன் வரலன்னு கேட்கல, ஒரு வெள்ளை அறிக்கை கேட்கல. அப்ப என்னதான் பண்றீங்க நீங்க? எதுக்கு தான் வரீங்க நீங்க? இதெல்லாம் பிரச்சனைன்னு சொல்லிட்டு எல்லா கட்சிக்காரும் எல்லாரும் தொடர்ந்து பேசுறோம். நம்மளுமே நிறைய நிறைய இன்டர்வியூஸ் அதுக்கு சொல்யூஷன் கொடுக்க தானே ஒரு தலைவர் வேணும்.
சொல்யூஷன்லாம் அவர் கொடுக்க மாட்டார்.
நம்மளை மேலையும் கீழையும் ரொம்ப மோசமா ஆண்டுகிட்டு இருக்கிற பாசிச பாஜக அரசையும் பாய்சன் திமுக அரசையும் கேள்வி கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன்.
இவரோட பாலிடிக்ஸ் என்ன? இப்போ இப்போ போனார், சனிக்கிழமை முடிச்சுட்டு நை நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை விடிய காத்தால வீட்டுக்கு போயிட்டார். இப்போ எப்போ வருவார்? அடுத்த சனிக்கிழமை தான்.
அடுத்த சனிக்கிழமை
இது பேர் அரசியலா?
Weekend politics sir.
ஏன்பா
இவர் ஒரு விஷயம் பேசினாரு, ஒரு சில அமைச்சர்கள் பதில் சொல்றாங்க. அந்த பதிலுக்கு திருப்பி ஒரு பதில் சொல்லணும்ல. இந்த பதிலே ஒரு பத்து நாள் கழிச்சு தான் வரும்னா என்ன பண்றது?
கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
ஒரு மீட்டிங் வரீங்க, காணாமல் போயிடுறீங்க, மீடியா கிட்ட பேச மறுக்கிறீங்க, இல்லை மற்ற கட்சி தலைவர்கள் உங்களை பார்க்குறதும் அனுமதி இல்லை, சிவில் சமூகத்தோட மற்ற பிரதிநிதிகள் பல துறைகளை சார்ந்தவர்கள் பார்க்கணும்னு விரும்புகிறாங்க, அவங்களையும் பார்க்கல, யாரையுமே பார்க்கல. தனி மனிதனாக ஒரு தங்க கூண்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. இது எவ்வளோ நாள் ஓடும்? இது இது ஓடாது, ரொம்ப நாள் ஓடாது. அவரால் எலெக்ஷனில் போலிங் டே அன்னைக்கு ஃபீல்டில் அவங்களால நிற்க முடியுமா? நான் கேட்குறேன்.
A lion is always a lion.
இப்போ புதுசாக ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, உங்க விஜய் நான் வரேன் அப்படின்னு சொல்லி. அந்த பாட்டுல மன்னனே மன்னனேன்னு தான் இருக்கு.
வழங்கிடும்.
அப்ப அந்த அடிப்படை அரசியல் புரிதலே உங்களுக்கு இல்லை, எதை நோக்கி இவங்க நகர்றாங்கன்னே தெரியலன்றது.
அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு செட்டப் இருக்குங்க. திமுகவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, லாஜிஸ்டிக்ஸ் இருக்குது, பார்ட்டிக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது, அனுபவம் இருக்குது. அவங்க குடும்ப அரசியல் பண்ணாலும் அடுத்தடுத்த ஆட்கள் இருக்காங்க, second in command, third in கமாண்டுன்னு power structure hierarchy இருக்குது. அங்கே இங்கே என்ன இருக்குது?
நம்ம கூட மக்கள் இருக்கிறாங்க, இதுக்கு மேல என்ன வேணும்?
அடுத்த ஏழு மாதங்கள் குரூஷியல் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்க்கு. திமுக விஜயை கண்டுக்காமல் அப்படியே விட்டுடுச்சுன்னா விஜயோட சுருதி குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
What bro, it's very wrong bro.
அது
இத்தனைக்கும் அவர்கிட்ட ரசிகர் மன்றம் கூட கிடையாது. சொன்னா சோசியல் மீடியா அந்த ஒரே ஒரு அறிக்கை, சுரேஷ் சந்திரா அஃபிஷியல் பேஜ்லேருந்து வர அறிக்கை தான். அதுலேருந்து வர வரத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. அந்த ஒரு கட்டுக்கோப்புன்றது ரசிகர் மன்றம் இல்லாமல், எந்த ஒரு அமைப்பும் இல்லாமல், தலைவர் பொறுப்பு எந்த யாரையும் எதுவுமே போடாமல் சொன்னால் கட்டுப்படுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. சொல்லியுமே கட்டுப்படல, சொல்றதுக்கே தயாராக இல்லைன்னா நம்ம எப்படி எடுத்து?
எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.
naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நடிகர் விஜய் அவர்களுடைய முதல் கட்ட சுற்றுப்பயணம் முடிஞ்சிருக்கு. ஒரு ரெண்டு ஊரை மீட் பண்ணியிருக்காரு, ஒரு சில இடங்களில் போகலை அப்படின்ற விஷயங்கள் ஆயிருக்கு. இந்த முதல் சுற்றுப்பயணத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல் சுற்றுப்பயணம் கண்டிப்பாக எல்லா கட்சிகளுக்குமே ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது உண்மை. குறிப்பாக திமுக, அண்ணா திமுக ரெண்டு கட்சிகளுக்கும், அதிலும் குறிப்பாக திமுகவுக்கு ஒரு கவலையை ஏற்படுத்தியிருப்பது உண்மை. அவர் வாக்குகளை உடைக்கிறார், விஜய் வாக்குகளை உடைக்கிறார், கண்டிப்பாக உடைக்கிறார். சேதாரம் யாருக்குன்றதில் தான் இருவேறு கருத்துக்கள் இருக்குது. ஒன்று திமுகவுக்கு சேதாரம், இன்னொன்று அதிமுகவுக்கு சேதாரம்னு சொல்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் நாம் பலமுறை கூறியது போல் அவர் ஒரு டிஸ்ரப்டராக, இடையூறு ஏற்படுத்துவராக, தடைக்கல்லாக உருவெடுத்து கொண்டிருக்கிறார்.
அவர் ஒரு disruptor, is a disruptor, he can be a victor. அவர் வெற்றியாளராக ஒருபோதும் இருபத்தாறில் வர முடியாது, நான் உறுதியாக நம்புகிறேன். ஆனால் அவர் உடைக்கிற ஓட்டு வந்து தமிழ்நாடு அரசியலில் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்க்கும்போது வெளியிலேயே வரலன்னாங்க, வந்துட்டார். குறைகள் நிறைய இருந்தாலும் மக்களிடம் நெருங்கி வர ஆரம்பித்திருக்கிறார். அந்த அளவில் அதை பாராட்ட வேண்டிய விஷயம்.
பேசவே இல்லைன்னு விஷயங்கள் நிறைய விஷயங்கள் பேசுறது.
பேசவே இல்லைன்னும் போது பேச ஆரம்பிச்சிருக்கார். ஆக்கப்பூர்வமான அரசியலை தான் பேசுகிறாரு. மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை தான் அவர் கிளப்புறார். அவருடைய எழுப்பிய கேள்விகளுக்கு திமுக பதில் சொன்னால் அது நன்றாக இருக்கும். ஏன்னா அது விஜய் மூலமாக வந்த சிவில் சமூகத்தின் கேள்விகள்.
கல்வி கடன் தள்ளுபடி ஆகட்டும் சரி, நகை கடன்.
கல்வி எல்லாமே எல்லாத்தையுமே கல்வி கடன் ரத்து, நகை கடன் ரத்து, டீசல் விலையை குறைப்பேன், சிலிண்டர் விலையை குறைப்பேன், எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய், இந்த கதையெல்லாம் அளந்துட்டு வந்து பழைய ஓய்வூதிய திட்டம்னு மூணே மாதத்தில் மாட்டேன்னு முதுகில் குத்துனது அரசு ஊழியர்களை. இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குது. எல்லாத்தையுமே அவர் புட்டு புட்டு வச்சுருக்காரு. அதேமாதிரி மத்திய அரசு நோக்கியும் கேள்விகள் கேட்க ஆரம்பித்திருக்கிறார். ஒரு ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் கட்சி தொடங்கலாம், மக்களிடம் போய் பேசலாம். அதைத்தான் அவர் செய்ய ஆரம்பித்திருக்கிறார். வார இறுதி நாட்களில் மட்டும் பிரச்சாரம் என்பது இப்பொழுது அவர் எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு. அதை தாண்டி அவருடைய அரசியல் எப்படி விரியப் போகிறது என்று நமக்கு புரியவில்லை. இந்த வாரம் அவருக்கு நாகப்பட்டினமும் இன்னொரு இடமும் கேட்டிருக்காரு, பர்மிஷன் கொடுப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா திருச்சியில் வந்து பெரிய அளவில் வந்து மக்கள் நடமாட்டத்திற்கு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் போய் அவர் வந்து அன்றாட வாழ்க்கையை மக்கள் அதுவும் பகலில் பாதிக்கிற லெவலில் செய்கிறாருன்னா அதை கண்டிப்பாக அரசுகள் அனுமதிக்க முடியாது.
நல்ல வேளை வீக்கெண்ட். இது இன்னும் வீக் டேஸாக இருந்தால் பெரிய ப்ராப்ளம்.
வீக்கெண்ட் அப்படி இருந்தாலும் சனிக்கிழமையிலையும் கூட நீ அப்படிலாம் ஒன்றும் பாதிப்பை ஏற்படுத்த முடியாது.
நிச்சயமா.
அதுக்கு எந்த உரிமையும் உங்களுக்கு கிடையாது.
ம்.
நார்மல் லைஃப் எஃபெக்ட் ஆகிற எதையும் நம்ம அனுமதிக்கக்கூடாது. அப்போ வேறு என்ன மாற்று வழின்ற கேள்வி எழுது. மதுரையிலையும் விக்ரவாண்டிலையும் நடத்துன மாதிரி ஊருக்கு ஒதுக்குப்புறமாக கூட்டத்தை நடத்திட்டு போங்க. ஊர் நடுப்புற போய் ரோட் ஷோன்றது ஏற்புடையது அல்ல என்ற கருத்து வருது.
அதுவும் குறிப்பா மக்கள் அதிகமா கூடுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போய்
பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது அதில் எந்த சந்தேகமும் இல்லை. I think நாகப்பட்டினத்திலே அனுமதி மறுக்கப்படும் என்று சொல்லுகிறார்கள். இவங்க கண்டிப்பாக யாராவது கோர்ட்டுக்கு போவாங்க, இவங்களும் போவாங்க. பொதுமக்கள் சார்பாக எங்களுக்கு அன்றாட வாழ்க்கை பாதிக்குது. திருச்சியில் இவ்வளோ விஷுவல்ஸை ஜட்ஜஸும் பார்த்துருப்பாங்க. பெட்டிஷனர்ஸ் கண்டிப்பாக அந்த விஷுவல்ஸை கொண்டு போய் காமிப்பாங்க.
அதுவும் அந்த கூட்டத்துக்கு வர மற்ற கட்சியோட கூட்டம் மாதிரி இல்லாமல் எக்கச்சக்க பப்ளிக் டேமேஜஸ்ன்றது ஆகுதுல்ல. பேரிகேட் ஆகட்டும் சரி, லேம்ப் போஸ்ட்ல ஏறுறாங்க, எலக்ட்ரிக் போஸ்ட்ல ஏறுறாங்க, மரத்து மேலே ஏறுறாங்க, அந்த கடை ஒரு மரக்கடை மேலே ஏறி திருச்சியில் அந்த மரக்கடையில் இருந்த பொருள் எல்லாமே டேமேஜ் ஆயிருக்கு, டியூப் லைட்டை உடச்சிட்டாங்கன்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வருது. அங்கே பப்ளிக் ரொம்ப அன்வான்டான விஷயங்களுக்கு நியூசஸ் பண்ணுற மாதிரி இருக்குன்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்குல்ல.
இல்லை, இதில் வந்து நான் வந்து கருத்து சொல்ல விரும்பலை. அது எந்த அளவு முதல்ல உண்மைன்னு தெரியாது. எல்லா கட்சியுமே பெரிய அளவில் கூட கூடனா இது நடக்கும், இதில் கொஞ்சம் கூட நடக்கலாம். இஷ்யூ எனக்கு அது இல்லை, இப்போதைக்கு அது இல்லை. ஏன்னா அது இப்போ டேட்டா கையில் இல்லை, அதனால் நான் பேச முடியாது.
ம். ஓ.
பட் பார்வைக்கு வெளிப்பார்வைக்கு தெரியறது எட்டு மணி நேரம், குறைஞ்சது எட்டு மணி நேரம் இன்றைக்கி டிராஃபிக் பிளாக் ஆகிருக்கு. காலையில் எட்டு மணிலேருந்து ஆறு மணிலேருந்து நிற்க ஆரம்பிச்சிருக்காங்க. எட்டு மணிலேருந்து சாயங்காலம் அவர் வந்துட்டு போகிற வரைக்கும் மூன்றரை மணி ஒரு நாலு மணி வரைக்கும், த்ரீ ஓ கிளாக் வரைக்கும், சிக்ஸ் டு த்ரீனா உங்களுக்கு eight eight hours, over over eight hours.
Traffic block ஆகுதுன்னா அந்த எந்த அரசு அதிக எந்த ஒரு அரசும் அதை அனுமதிக்க முடியாது. ஒரு மாவட்ட கலெக்டராக நீங்கள் இருந்தீங்கனாலும் நான் இருந்தாலும் அனுமதிக்க முடியாது, நிச்சயமாக அனுமதிக்க முடியாது.
நிச்சயமா.
இது என்ன கதை இது? ஆகவே இது அவர் எப்படி இதை ஹேண்டில் பண்ண போகிறார் என்பதை வந்து நம்ம அவர் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறார், ப்ளஸ் அரசு எப்படி இதை ஹேண்டில் பண்ண போகுது, மாற்று வழிகள் என்னன்றது யோசிக்கணும்.
ஏன்னா கொடுக்கலனாலும் கொடுக்கல அப்படின்றது இஷ்யூ.
இல்லைங்க, அது குறை சொன்னாங்கன்னா இப்போ நீங்கள் வந்து இப்போ திருச்சியில் நடந்தது இப்போ சனிக்கிழமை நாகப்பட்டினத்தில் நடக்குதுன்னா எப்படி அனுமதிப்பீங்க? அல்ல நாகப்பட்டினம் ஏதோ ஊருக்கு ஒதுக்க போகிறேன்றாங்க, எந்த அளவுன்னு தெரியல. இன்கேஸ் சிட்டிக்கு நடுப்புற இருக்குன்னா, இல்லை நீங்கள் அடுத்த தஞ்சாவூர் தஞ்சாவூருக்கு போகிறாரு வச்சு உதாரணம் உதா இப்போ திரு தஞ்சாவூரில் வந்து ஹா ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் போய் நீங்கள் ரோட் ஷோ பண்ணுறீங்கன்னா இது நடைமுறையில் ரோட் ஷோ எப்படி அரசு அனுமதிக்க முடியும்?
இவங்க கேட்கறது எல்லாமே அண்ணா சிலை, திருவாரூருக்கும் நாக நாகைக்கும் போறாரு. நிச்சயமா.
கண்டிப்பாக யாராவது கோர்ட்டுக்கு போவாங்க, பப்ளிக் யாராவது போவாங்க. நீ டே டைமில் பிஸி டிராஃபிக் இருக்கிற இடத்துல அலோவ் பண்ணக்கூடாது. இந்த கோரிக்கையுடன் கண்டிப்பாக எவராவது போவார்கள். அப்போ இந்த நிலைமையை அவர் எப்படி சமாளிக்க போகிறார்? சி, நீங்கள் என்ன அரசியல் பண்ணீங்கனாலும் மக்களை பாதிக்காமல் பண்ணுங்கள். வார வாரம் பண்ணுறன்றது வந்து எலெக்ஷன் டைமில் அந்த பதினஞ்சு நாள் பண்ணுறது வேறு, இது இப்போ இப்போ வேறு. இப்போ இது அனுமதிக்கத்தகாது எல்லாமே.
அதுவும் குவார்டர்லி எக்ஸாம் அந்த மாதிரி நான் எக்ஸாம் டைம்ஸ்லாம் வருது.
அது இல்லாட்டி கூட நான் சொல்கிறேன். ஆகவே அதுவும் ஒரு சிக்கல். எனவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதை தாண்டி இவரோட பாலிடிக்ஸ் என்ன? இப்போ இப்போ போனார், சனிக்கிழமை முடிச்சுட்டு நை நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை விடிய காத்தால வீட்டுக்கு போயிட்டார். இப்போ எப்போ வருவார்? அடுத்த சனிக்கிழமை தான்.
அடுத்த சனிக்கிழமை
இது பேர் அரசியலா?
Weekend politics sir.
அவருக்கு என்ன அரசியலோட அடிப்படை விழுமியங்களே அவருக்கு தெரியலையேங்க. இது மக்களை ஈர்க்கக்கூடிய விஷயம் இல்லை. இந்த ஆர்வம், இந்த அதீதமான மக்கள் உங்களை பார்க்க கொடுக்குற ஆர்வம்லாம் நிலைக்குமா என்பதை யோசித்துக் கொள்ளுங்கள்.
இவர் ஒரு விஷயம் பேசினாரு, ஒரு சில அமைச்சர்கள் பதில் சொல்றாங்க, அந்த பதிலுக்கு திருப்பி ஒரு பதில் சொல்லணும்ல. இந்த பதிலே ஒரு பத்து நாள் கழிச்சு தான் வரும்னா என்ன பண்றது?
அவருக்கு என்னத்த அவர் வந்து படிக்கிறார் அவர் தான்.
அதுக்குள்ள பத்து பிரச்சனை அடிஷனலாக வந்துடும்.
அப்போ உங்களுக்கான எதிர்வினைக்கு நீங்கள் கட்சியில் நீங்கள் பதில் சொல்ல வேணாம் சார், வேறு யாராவது பதில் சொல்லலாம். ஸ்டாலினை விமர்சனம் பண்ணால் ஸ்டாலின் பதில் சொல்கிறதில்ல, மந்திரி தான் விமர்சனம் பண்ணுறான். அதுமாதிரி விஜய் விமர்சனம் பண்ணால் விஜய் பதில் சொல்ல வேணாம், விஜய் கட்சிக்காரன் விமர்சனம் பதில் சொல்லட்டும். செகண்ட் ரேங்க் லீடர்ஸ் யார் அதை சொல்லுங்கள். யார் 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 இடைக்க இரண்டாம் கட்ட தலைவர்கள், கட்சியை யார் வழி நடத்த போகிறா? திடீர்னு அவருக்கு உடம்பு சரியில்லை, அது வெளிநாடு போயிடுறாரு, ஒரு எமர்ஜென்சினா அப்போ யார் வழி நடத்த போகிறா கட்சியை? ஒரு தனி மனிதனை நம்பி எப்படின்னா மன்னராட்சி அது. அப்புறம் திமுக மன்னராட்சின்றதுக்கு உங்களுக்கு என்ன
மன்னரே மன்னரே தான் பாட்டே போட்டிருக்காங்க, திமுக மன்னராட்சின்னு சொல்லிட்டு. இப்போ புதுசாக ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, உங்க விஜய் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பாட்டில் மன்னனே மன்னனேன்னு தான் இருக்கு.
வழங்கிடும்?
அப்போ அந்த அடிப்படை அரசியல் புரிதலே உங்களுக்கு இல்லை, எதை நோக்கி இவங்க நகர்றாங்கன்னே தெரியலன்றது.
அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு செட்டப் இருக்குங்க. திமுகவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, லாஜிஸ்டிக்ஸ் இருக்குது, பார்ட்டி பார்ட்டிக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது, அனுபவம் இருக்குது. அங்கே குடும்ப அரசியல் பண்ணாலும் அடுத்தடுத்த ஆட்கள் இருக்காங்க, second in command, third in கமாண்டுன்னு power structure hierarchy இருக்குது. அங்கே இங்கே என்ன இருக்குது?
அங்கே பொதுச் செயலாளர் துரை துரைமுருகன் ஒரு முடிவு எடுத்தாருன்னா அது ஆல் ஓவர் the party ஃபுல்லாக கண்ட்ரோல் ஆகுது, சொல்கிற விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறாங்க.
Yes yes
இங்கே புஸ்ஸி ஆனந்த் என்ன சொன்னாலும் விஜய் சொன்னாதான் அப்படின்ற மாதிரி நடக்குதுல்ல.
செகண்ட் ரேங்க் லீடர்ஸ் எல்லாமே எப்படி கட்சி நடத்துவீங்க சொல்லுங்கள்? எங்கே போய் முடியும்? நீங்கள் ப்ரெஸ்ஸை பார்க்கல, கட்சி சார்பாக எவனாவது யாராவது பார்க்குறாங்களா?
அட்ரஸ் பண்ணியிருக்கணும் இந்த விஷயம்லாம் அப்படின்னு.
அட்ரஸ் பண்ணல, இவங்கெல்லாம் பேசணும். பொதுக்கூட்டங்களோட கான்செப்ட் என்னன்றதை பற்றி முதல் நாளே மீடியாவுக்கு ப்ரீஃப் பண்ணியிருக்கணும்ல.
அந்த விஷயம் தெரியல சார்.
எதுவுமே இல்லையேங்க. இது ஒரு கட்சியை எப்படி ஏற்றுப்பீங்க நான் கேட்குறேன்.
ஏதோ கடை திறப்பு விழா, ஏதோ கடை திறப்பு விழாக்கு ஒரு செலிபிரிட்டியை கூப்பிட்டு வந்து போன மாதிரி ஆயிடுச்சு.
இது கிரவுண்டில் இவங்களுக்கு சிக்கலை உண்டாக்குங்க. கூட்டின்னு வந்த மாதிரி ஆகிப்போச்சு. கிரவுண்டில் இப்போ இது எப்படி எதிரொலிக்க போகுது அதை சொல்லுங்கள். இன்னும் ஏழு மாதத்தில் எலெக்ஷன், கிரவுண்டில் எப்படி எதிரொலிக்க போகுது
அந்த தொண்டர்களுக்கும் பெருசாக அரசியல் புரிதல் இருக்க மாதிரி தெரியல. எல்லாம் விஜய் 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 தான்.
தெரியல.
விஜய் மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு. விஜய்க்காவது எல்லாம் தெரிஞ்சிருக்கான்னு கேட்டால் அவரும் மளிகை சாமான் லிஸ்ட் போட்டு படிக்கிற மாதிரி பிரச்சனை மட்டும் படிச்சுட்டு போயிடுறாரு.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
அதுக்கு சொல்யூஷன் என்னன்னு சொல்ல மாட்டார். நான் வந்து இதை மாத்துறேன்னு கூட சொல்ல மாட்டார்.
இது எங்கே
இதெல்லாம் என்ன என்ன இதெல்லாம் ஏன் நிறைவேற்றணும் மட்டும் சொல்லிட்டு போறாரு.
அவ்வளோதான். இதுக்கு மேலே இருப்பேன்
சரி, இன்கம் இருக்கான்னு கேட்கல, இன்கம் ஏன் வரலன்னு கேட்கல, ஒரு வெள்ளை அறிக்கை கேட்கல. அப்போ என்னதான் பண்றீங்க நீங்க? எதுக்கு தான் வரீங்க நீங்க? இந்த லிஸ்ட் இந்த இதெல்லாம் பிரச்சனைன்னு சொல்லிட்டு எல்லா கட்சிக்காரும் எல்லாரும் தொடர்ந்து பேசுகிறோம். நம்மளுமே நிறைய நிறைய இன்டர்வியூஸ்ல பேசுகிறோம். அதுக்கு சொல்யூஷன் கொடுக்க தானே ஒரு தலைவர் வேணும்.
சொல்யூஷன்லாம் அவர் கொடுக்க மாட்டார். சொல்யூஷன்லாம் அடுத்த பக்கம் அடுத்த ஸ்டேஜுங்க. இன்றைக்கி கட்சி வந்து ஒரு கட்டுக்கோப்பாக நடக்கணும்ல. நீங்கள் முதல்ல கட்டுக்கோப்பாக இருக்கணும்ல. ஒரு மீட்டிங் வரீங்க, காணாமல் போயிடுறீங்க, மீடியா கிட்ட பேச மறுக்கிறீங்க, இல்லை மற்ற கட்சி தலைவர்கள் உங்களை பார்க்குறதும் அனுமதி இல்லை, சிவில் சமூகத்தோட மற்ற பிரதிநிதிகள் பல துறைகளை சார்ந்தவர்கள் பார்க்கணும்னு விரும்புகிறாங்க, அவங்களையும் பார்க்கல, யாரையுமே பார்க்கல. தனி மனிதனாக ஒரு தங்க கூண்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து அரசியல் பண்ணிட்டு இது எவ்வளோ நாள் ஓடும்? இது இது ஓடாது, ரொம்ப நாள் ஓடாது.
கொள்கை தலைவர்களை தாண்டி எம்ஜிஆரையும் அண்ணாவையும் இப்போ வந்து இவர் வந்து தூக்கி பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்காரு.
அது யாரும் தூக்கிக்கலாம், பிரச்சனையே இல்லை.
திருச்சி திருச்சி திருப்புமுனையா அப்படின்ற விஷயம்.
ம்
அதே இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சிலை மீது இவரோட ரசிகர்கள் மேலே ஏறி அந்த கூண்டு போட்டிருக்காங்க. கூண்டு மேலே ஏறி நின்று பார்க்குறாங்க. இவர் யார் பெருமையாக பேசுறாரோ அவருக்கான அவர் சிலைக்கே வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச மரியாதை கூட இவரோட தொண்டர்கள் தர மாட்டாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்ப நீங்கள் சொல்லிக் கொடுக்கறதே தப்பா இருக்குன்ற ஒரு விஷயம் பார்க்க வேண்டியது இருக்கு இல்லையா?
அவ்வளோதான். எந்த நீ வந்து இந்த டிசிப்ளின் இல்லாமல் இந்த க்ரௌடு கண்டினியூ ஆச்சுன்னா முதல் தடவை மன்னிச்சிருவாங்க, ரெண்டாவது தடவை மன்னிச்சிருவாங்க, மூணாவது தடவை மன்னிச்சிருவாங்க. போகிற இடம்லாம் இதான் சிக்கல்லாம். அங்கே உள்ளூர் மக்கள் நீதிமன்றங்களை நாடுவார்கள். இங்கே இந்த அனுபவத்தின் அடிப்படையில் இங்கே அனுமதி கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுக்குறேன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமா கொடு, சிட்டிக்குள்ளே கொடுக்காத.
வண்டியில் ஆர்என்சிங் வரக்கூடாதுன்றதுனால போலீஸ்
அன்னைக்கே காலையில் பத்தரை மணிக்கு ஒரு ஏர்போர்ட் விட்டு வெளியில் வந்து அஞ்சு மணி நேரம் மக்கள் கூட்டத்தில் நீந்தும் போது உள்ளூர்வாசிகள் வந்து சோஷியல் மீடியாவில் எழுதுனது, எங்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு, மருத்துவமனைக்கு போக முடியல, ரெகுலர் செக்கப்புக்கு எமர்ஜென்சியில் ரெகுலர் செக்கப் போக முடியல, விமான நிலையத்தை அடைய முடியல,
விமான நிலையத்துக்கு போக வரவங்களும் கஷ்டப்பட்டுருக்காங்க, விமானத்துலேருந்து வெளில வரவங்களும் கஷ்டப்பட்டுருக்காங்க.
வரவங்களும் கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்போ சிவில் சமூகத்தை டிஸ்டர்ப் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன அரசியல் பண்ண போகிறீங்க? அப்போ இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு காணணும்.
இதெல்லாம் திமுக அதிமுக பண்றாங்கன்றதுனால தான் மக்கள் வந்து மாற்றுக் கட்சி நோக்கி நகர்றாங்க.
நகர்றாங்க. இப்போ நீங்களும் அதை பண்ணுறீங்கன்னா இந்த கூட்டத்தை மட்டும் வச்சு அவர் ஜெயிச்சிருவாருன்னு சத்தியமாக சொல்ல முடியாது. ஆனால் இந்த கூட்டத்தை திமுகவும் அண்ணா திமுக எதிர்கட்சிகள் ஒதுக்கவும் முடியாது. இது ரெண்டு பேருக்குமான மெசேஜ். இது ரெண்டு பேருக்குமான message. What is is politics? அவருடைய அரசியல் என்ன அதை சொல்லுங்கள்.
என்ன நடக்குது? யாரோட சேர போகிறீங்க? நீங்கள் தனியாகவே நின்று நின்று அதுவும் வந்து ஏடிஎம்கேவை தொட மாட்டேன்றீங்க, பிஜேபியையும் dmk மட்டும்தான் நீங்கள் அட்டாக் பண்ணுறீங்க.
dmk மட்டும்
அப்போ அந்த இடத்துல க்ளீனாக தெரியுது நீங்கள் admk போக விரும்புகிறீங்க.
குறிப்பா அண்ணாவையும் எம்ஜிஆரையும் திருப்பி திருப்பி எடுத்து எடுத்து பேசிட்டு இருக்காரு.
ஆமாம்,
அந்த பிரச்சார வாகனத்துல அண்ணாவும் எம்ஜிஆரும் தான் இருக்காங்க பெருசா.
எஸ்.
கொள்கை தலைவர்கள் ஒரு பக்கம் டயர் ஓரமா போட்டு வச்சிருக்காங்க.
<laughs> எனவே அது கூட எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே வந்து அஞ்சு பேரெல்லாம் கொள்கை தலைவராக வச்சு அஞ்சு பேரையும் மேடை ஏற்ற முடியாது, அது வேறு விஷயம். என்ன அவருடைய அரசியல் என்ன? வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் வெளியில் வந்தால் என்ன அரசியல் பண்ண போகிறீங்க? வீக்கெண்டு பாலிடிக்ஸ் சி கூட்டங்கள் போடுறது யா அது கூட சரி தம்பி, நான் என்ன சொல்றேன், கூட்டம் கூடுறதெல்லாம் போட ஒரு பக்கம் விடுங்க, உங்கள் அரசியல் என்ன அதை சொல்லுங்கள்.
அதுவும் பத்து நிமிஷம் கால் மணி நேரம் தான்.
இந்த ஆறு நாள் மக்களோட இன்ட்ராக்ஷன் இல்லை இல்லை மீடியாக்கிட்டே நீங்கள் பழகாமல் மீடியா கிட்டே பேசாமல் நீங்கள் எப்படி ஒரு அரசியல்வாதியாக இருக்க முடியும்? இது ரொம்ப நாள் ஓடாது, நான் திரும்பவும் சொல்கிறேன். அடுத்த ஏழு மாதங்கள் குரூஷியல் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்க்கு. திமுக விஜயை கண்டுக்காமல் அப்படியே விட்டுடுச்சுன்னா விஜயோட சுருதி குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நான் மறுபடியும் சொல்லுகிறேன், திமுக விஜயை எந்த விதத்திலும் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டாங்கன்னா லோக்கல் இஷ்யூஸ் அடிப்படையில் பர்மிஷன் கொடுக்கறது கொடுக்காது கலெக்டர் முடிவு பண்ணிட்டோம், ஃபைன். அல்லது அது பொதுக்கூட்டமாக நடத்திட்டு போட்டோம், அனுமதி கொடுக்கணும், அவரோட ஸ்பேஸை குறைக்கக்கூடாது, ஆனால் மக்கள் நலன் பாதிக்கப்படக்கூடாது. இதை நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். பட் இது இவங்க எப்படி சொல்கிறது, இது இது சம்மந்தப்பட்டவங்க தான் இதை முடிவு செய்யணும். இதை தாண்டி நம்ம ஒன்றும் எனக்கு என்னமோ இதில் வந்து அவருடைய பாதை வந்து கடினமானதாக தான் இருக்கும்னு தோணுது. கூட்டம் வருது, ஆச்சரியப்படத்தக்க கூட்டம், காசு கொடுக்காம வர கூட்டம். What next?
அது ஒரு ஆர்கனைஸ் பண்ணணும்ல, ஒரு கமாண்டிங் அத்தாரிட்டியா இருக்கணும்ல,
ஆமாங்க, இதை ஆமாம் கமாண்டிங் அத்தாரிட்டி இருக்கணும், ஆர்கனைஸ் பண்ணணும், ஓட்டை போடுறதுக்கு க்ரௌ கூட்டிட்டு வரணும்ல பூத்துக்கு. கூட்டணி இல்லாமல் அதை சாதிப்பது அவ்வளோ சுலபமானதில்லை. அந்த இடத்துல அவர் என்ன பண்ண போகிறாருன்ற கேள்வி எழுதலை. உங்கள் ரோல் என்ன அடுத்து? வெறும் ஒரு கூட்டத்தில் கூடி வேனில் நின்றுட்டு பேசிட்டு போயிடுறதில்ல. What next? என்ன பண்ண போகிறீங்க? எப்படி இந்த க்ரௌடை வந்து மேனேஜ் பண்ண போகிறீங்க? எப்படி இதை டேம் பண்ண போகிறீங்க? சரி, தனியாக நின்று ஜெயிக்க முடியுமா கூட்டணி இல்லாமல்? பூத் மேனேஜ்மெண்ட்லாம் எவ்வளோ கஷ்டம். இப்போ ஆயிரம் பேச்சு பேசுவோம், ஆயிரம் கூட்டம் வரும். இந்த கூட்டம் அப்படியே ஓட்டா மாறும்லாம் சொல்ல முடியாது. இந்த கூட்டத்தில் பாதி ஓட்டானாலும் உங்களுக்கு லாபம், அவங்களுக்கு ட்ரபிள், சந்தேகம் இல்லை. பட் அதெல்லாம் அவ்வளோ ஈஸியாகவும் சொல்லிட முடியாது. இன்னும் ஏழு மாதத்தில் வந்து அப்படியே எந்த விதமான ஸ்கோப்பும் இல்லைன்னா கட்சி ஓட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வீக்கன் ஆகும், கண்டிப்பாக வீக்கன் ஆகும்.
நம்பகத்தன்மைன்றது கோவிட்டு போயிடும்.
நம்பகத்தன்மை மொத்தமாக போயிடும். ஓட்டு போடுறவனே வந்து இன்றைக்கி ஓட்டு போடுறோன்னு சொல்கிறவன் ஏழு மாதத்துக்கு பிறகு சொல்லுவானான்னு தெரியாது.
ஏன் அப்படின்னா கட்சி ஆரம்பிச்சப்ப இருந்த அந்த ஒரு வைப்ரேஷன்ன்றது இப்போ வந்து குறைஞ்சிருக்கு.
எஸ்,
பொதுமக்கள் சாமானியனா வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்னு சொல் சொன்னவங்க கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜயா சரி வரட்டும், எலெக்ஷன் வரும்போது பார்க்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. எலெக்ஷன் வரும்போது பார்க்கலாம்னா அப்போ இவரோட பொட்டன்ஷியல் இன்னும் பத்தலை அப்படின்றதான பார்க்க வேண்டியதாக இருக்கு.
நேச்சுரலி அதுதான் இந்த ஊர் ஊராக போகிறதால அவர் சரி கட்ட முடியும்னு பார்க்குறாரு. அதில் இந்த பிரச்சனை இருக்குது. திருச்சியில் பண்ண மாதிரி மற்ற மாவட்டங்களில் பண்ணுறத மாவட்ட நிர்வாகமோ காவல்துறையோ அனுமதிக்காதுன்னு எனக்கு தோணுது. உறுதியாக அனுமதிக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க.
ஈஸியாக தரமாட்டாங்க. அந்த அந்த எஸ்பி வந்து பார்த்தீங்கன்னா இதே ரெஃபரன்ஸாக காட்டுவாங்க. பாருங்க இவரோட
எட்டு மணி நேரம் டிராஃபிக் பிளாக்குங்க, எப்படிங்க அது சரியாக வரும்? யோசிச்சு பாருங்களேன். நம்ம நேர்மையாக பேசணும் யாராக இருந்தாலும்.
ம் நிச்சயமா.
அவரோட ஜனநாயக உரிமையை நம்ம குறைச்சி மதிப்பில்லை. அவருக்கு வந்து உரிய பாதுகாப்பு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவருடைய கூட்டங்களுக்கு உரிய அனுமதியும் காவல்துறை கொடுக்கணும், மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் at the cost of what? இப்போ நீங்கள் விக்கிரவாண்டியில் மதுரையில் நடந்த மாதிரி பப்ளிக் மீட்டிங் கேதரிங் நடத்திட்டு போனீங்கன்னா பிரச்சனை இல்லை. திருச்சியில் நடந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நல்ல அதிகாரிகள் அதை அலோவ் பண்ண மாட்டாங்க.
திருச்சி
எல்லாருக்கும் சிக்கல் இது.
நிச்சயமா.
ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுதுன்னா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்காக போகிறவங்க, மெடிக்கல் எமர்ஜென்சியில் போகிறவங்க,
அவங்க கட்சிக்காரங்க மயக்கடிச்சு விழுந்ததுக்கு ஆம்புலன்ஸ் உள்ளே வந்து வெளில போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுது திருச்சியில்.
ப்ளஸ் அங்கேயே தான் நிலமை. நல்ல வேளை உங்களுக்கு லைஃப் லாஸ் இல்லை. நான் இன்ஃபேக்ட் அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு பத பதன்னுச்சு, எதுவும் எந்த எந்த அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது.
ரன் வண்டி ரன்னிங்ல இருக்கு, வண்டி ரன்னிங்ல இருக்கு, குறுக்கால வண்டி கொண்டு குறுக்கால ஓடி வராங்க.
ஆ அதுதான், அது வந்து எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்கக்கூடாதுன்றது தான் வந்து என்னுடைய நோக்கம், என்னுடைய விருப்பமாக இருந்தது. நல்ல வேளையாக அது வந்து இயற்கையின் அருளால் ஆண்டவன் புண்ணியத்தில் எதுவுமே நடக்கலை. பட் இவ்வளோ க்ரௌடு கூடுற இடத்துல அசம்பாவிதங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம், அது புரிஞ்சுக்கோங்க. மேசிவ் க்ரௌட்ஸ் வந்துன்னா ஸ்டாம்பீட்ஸுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஏதோ நடந்ததுன்னா விஜய் அதை வச்சே முடிச்சுடுவாங்க.
இல்லை இவருமே வெளில சொல்ல மாட்டார்ல, தம்பிங்களா அது மாதிரி ஏறாதீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க, நான் உங்களுக்காக தான் வரேன், நம்ம மீட் பண்ணலாம், அதுக்கான டைம் இருக்கு, நீங்கள் அவசரப்படாதீங்கன்னு ஒரு விஷயமா சொல்ல சொல்லவே மாட்டேன்றாரு.
அது அவர் தான் கேட்கணும். சொல்லலைன்னா சொல்லியும் திருந்த மாட்டானுங்கன்னு கேட்கலையா, அல்லது அவர் ரசிக்கிறாரான்னு தெரியல.
இல்லை ரசிக்கிறாருன்ற மாதிரி தான் எடுத்துக்கணும். இப்போ சொல்லியும் திருந்தோம்னா, இப்போ இதுக்கு முன்னாடி இவர் சொல்லியிருந்தாரு அப்படின்னா சரி ஓகே நம்ம ஓகே இது மாதிரி அவர் சொல்லியிருக்காரு, அவர் சொல்லி கேட்கல அதனால கண்டுக்காம விட்டலான்னு. இப்போது விஜயை கம்பேரிட்டிவாக எடுக்கிறோம் எடு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அஜித் அவர்கள் இருக்கார். ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் நியூசன்ஸ் ஆகுது, கடவுளே அஜித்தேன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் கட்டுற கத்துறாங்க, போகிற இடங்கள்லாம் அது மாதிரி கத்துறாங்க. ஒரு ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷன் அவரோட கவனத்துக்கு போது அவர் வந்து இந்த மாதிரி கடவுளே அஜித்தேன்ற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தாதீங்க, அது தப்பாக இருக்குது, வேணும்னா ஏ கேன்னு கூப்பிட்டுக்கோங்க, அஜித் குமார் என் பேர், இல்லை ஏ கேன்னு கூப்பிட்டுக்கோங்கன்ற மாதிரி தலை அப்படின்ற இதுக்குமே தலை தலைன்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. தலை தளபதினு போயிட்டு இருந்தாங்க. அந்த தலை கான்ட்ரவர்சியுமே என் பண்ணிட்டார். சொன்னாங்க, கேட்குறாங்க. அதுக்கப்புறமா எந்த ஒரு பப்ளிக் பிளேசஸ்லையும் இந்த கடவுளே அஜித்தேன்ற விஷயம் நான் பார்க்கறதில்ல. எல்லா இடத்துலையும் ஏகே ஏகேன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கத்தத்தை குறையிலனாலுமே ஆனால் அந்த வார்த்தை அந்த ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுறாங்க, அவர் சொல்கிறத கேட்குறாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இவர் அதை சொல்கிறதுக்கு கூட தயாராக இல்லையே அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ஆமாம், அந்த வாயளவில் கூட அந்த கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வார்த்தை அவர் வாயிலேருந்து வரல. அது
இத்தனைக்கும் அவர்கிட்ட ரசிகர் மன்றம் கூட கிடையாது. சொன்னால் சோஷியல் மீடியா அந்த ஒரே ஒரு அறிக்கை சுரேஷ் சந்திரா அஃபிஷியல் பேஜ்லேருந்து வர அறிக்கை தான். அதுலேருந்து வர வரத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. அந்த ஒரு கட்டுக்கோப்புன்றது ரசிகர் மன்றம் இல்லாமல் எந்த ஒரு அமைப்பும் இல்லாமல் தலைவர் பொறுப்பு எந்த யாரையும் எதுவுமே போடாமல் சொன்னால் கட்டுப்படுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. சொல்லியுமே கட்டுப்படல, சொல்கிறதுக்கே தயாராக இல்லைன்னா நம்ம எப்படி எடுத்துக்க?
சிக்கல் சார். வரும் நாட்கள் மக்களுக்கு மட்டுமல்ல, எதிர்கட்சிகளுக்கு மட்டுமல்ல, விஜய்க்கும் சிக்கலானவை.
அவருடைய வருகையால் திமுக அண்ணா திமுகவுக்கு பாதிப்பு வந்திருக்குது, வாக்குகள் செதறப்போகுது, அது உண்மை. ஆனால் லாங் டேர்மில் விஜயால் இதை சஸ்டைன் பண்ண முடியுமான்னா அது வேற கேள்வி, அது பெரிய கேள்வி.
விஜய்க்கு பிரச்சனையா அதிமுகவோ திமுகவோ வருதோ இல்லையோ, விஜயோட தொண்டர்களே வந்து நிற்பாங்கன்ற மாதிரி தான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
இல்லை, அது சமாளிக்க வாய்ப்பு இருக்குது. பிரச்சனை வந்து நான் சொல்கிறது அவரோட அரசியல் என்ன. இப்போ இந்த க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டை பண்ணிடலாம், எனக்கு தெரிஞ்சு அது கொஞ்சம் ஒரு புத்திசாலித்தனமாக பண்ணால் பண்ணிடலாம். வரும் நாட்கள் அந்த கிரேஸ் குறையும், ஒன்றும் சந்தேகம் இல்லை.
ம்
இஷ்யூ அது இல்லை, இஷ்யூ அவரோட பாலிடிக்ஸ் என்ன. சார், ஒரு தடவை கூட மக்களை சந்தி மீடியாவை சந்திக்கல சார், பல பிரச்சனைகளை உங்கள் கருத்து என்னன்னே தெரியல. இது ஒரு விதமான ஆணவமான போக்கு. மன் கி பாத்து கிடையாது, ஒரு வழி பாதை கிடையாது, மனதின் குரல் ஒரு வழி பாதை கிடையாது. த்ரூ மீடியா தான் சமூகம் உங்ககிட்ட பேசும். அந்த மீடியாவே நான் பார்க்க மாட்டேன்றது ரொம்ப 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 தவறான ஒரு எதிர்மறையான அணுகுமுறை. சட்டப்படி தப்பு இல்லை, ஆனால் ஒரு நடைமுறையில் இது ரொம்ப பெரிய பாதிப்பை அவர் கொண்டு வரும். அவரால் எலெக்ஷனில் போலிங் டே அன்னைக்கு ஃபீல்டில் அவங்களால நிற்க முடியுமா? நான் கேட்குறேன். எவ்வளோ பெரிய ஃபீல்டு தெரியுமா அது?
இந்த ஒரு பூத் ஃபீல்ட், ஒரு ஒரு பூத்துக்குள்ளே உட்காந்து அந்த போலிங் நடக்கிறப்போ அவங்களால மேனேஜ் பண்ண முடியுமா?
ஆ
admk dmk
சிக்கல் நிறையா இருக்குது. அடுத்த கட்டங்களில் வந்து அவர் இப்போ இந்த வார இந்த வார இறுதியில் nagapattinam இது வரைக்கும் அனுமதி மறுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. யாராவது நீதிமன்றங்களை அணுகுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா திருச்சி இன்சிடெண்ட்டை காமிச்சு எங்களுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு போலீஸ் கண்டிப்பாக, ஆமாம் போலீஸ் கண்டிப்பாக வந்து திருச்சி உதாரணத்தின் அடிப்படையில் அவருக்கு அனுமதி மறுப்பார்கள்.
nagapattinamத்தில் அனுமதி கொடுக்க முடியாது.
வேணால் பப்ளிக் மீட்டிங்காக நடத்திக்கோன்றுவாங்க.
திருவாரூர்லேயும் கேட்டிருக்காங்க.
பப்ளிக் மீட்டிங்காக நடத்திக்கோ, இது வேணான்னுவாங்க. அப்போ அங்கே என்ன சிக்கல் வருதுன்றதை பார்க்கணும். அவர் எப்படி பார்த்தாலும் அவர் அவருடைய அரசியல் வந்து ஒரு தெளிவற்ற தன்மையில் தான் இருக்கிறது. அவருக்கு மக்கள் ஆதரவு இருக்கு என்பது உண்மை. இருபது பர்சன்ட்டுக்கு மேலே ஒரு வாக்குகள் விழும் என்பது உண்மை. அவரால் வந்து திமுகவோட வெற்றி வெற்றி வாய்ப்பு கடுமையாக பாதிக்கப்படுகிறது என்பது உண்மை. இது எல்லாம் உண்மை. விஜய் எங்கே போகிறார் அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள்.
திமுகவை பாதிக்கிறது ஓகே, இவர் அதை அறுவடை பண்ணுவாரான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
திமுகவை பாதிக்கிற வாக்குகளை அறுவடை பண்ணுற அளவுக்கு இவருக்கு சக்தி இருக்கான்னா அங்கே தான் கேள்வியே வருது. ரொம்ப வித்தியாசமான காலகட்டத்தில் தமிழக அரசியல் சுழன்று கொண்டிருக்கிறது.
ஏன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் இவரால் போக முடியுமான்னு தெரியல.
போக முடியாது இல்லை, அது போகலாம், ஒவ்வொரு ஊராக குரூப்பாக பண்ணிட்டு போயிடலாம்.
இரண்டாம் கட்ட தலைவரை இந்த உருவாக்கும்
எல்லா இடமும் அவர் மட்டும்தானே போக முடியும். அது ஒரு தனி மனித துதிபாடல் இல்லையா? ஒரு தனி மனுஷனை நம்பி நீங்கள் ஒரு கட்சி எப்படி நடத்த முடியும்? வரும் நாட்கள் எதிர்கட்சிகளுக்கு மட்டுமல்ல, விஜய்க்கும் சவால் நிறைந்தவை.
கழகத்தோட பேச்சாளர்கள் அப்படின்ற விஷயங்கள் வந்து எல்லாரும் விஜய் மட்டும்தான் பெருமையாக பேசுறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. கொள்கை சார்ந்த விஷயங்களோ க மக்கள் பிரச்சனை சார்ந்த விஷயங்களோ யாருமே பேச மாட்டேன்றாங்கன்னு ஒரு பேசப்படுது
சார் செகண்ட் ரேங்க் இல்லையா சார்?
இல்லை. அப்படி ஐடென்டிஃபை பண்ணி பேசுற ஒரு சில பேருமே சொல்றேன்.
இரண்டாம் கட்ட தலைவர்களே இல்லை அந்த கட்சியில். ஒரு கட்சி இருபத்தி நாலு மணி நேரம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் இயங்கணும். ஒரு கூட்டத்துக்கு வர்றது ஒரு வாரம் காணாம போய்டுறது, அப்புறம் மறுபடியும் அடுத்த கூட்டத்துக்கு காரில் வந்து இறங்கினா வேனில் பஸ்ஸில் வந்தால் மக்கள் அப்படியே ஓட்டு போட்டுருவாங்களா?
இல்லை, அந்த பஸ்ஸுமே அண்ணாமலையோட பஸ் பாணி மாதிரி ஒரே ஒரு சிமிலராக இருக்குன்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் வைக்கிறாங்க.
சரி, அதெல்லாம் இருந்துட்டு போட்டும் சார். அவரோட பாலிடிக்ஸ் என்ன சார், அதை தான் சார் நம்ம பேசணும்.
வாரம் ஒரு முறை தோன்றுவார். முன்பெல்லாம் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை தோன்றிக் கொண்டிருந்தார். இப்பொழுது வாரம் ஒரு முறை தோன்று தோன்று இது என்னங்க அரசியல்? இப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவர் இருந்ததே இல்லையேங்க. வாட் நெக்ஸ்ட்ன்ற நான் என்ன உங்கள் பாலிசிஸ் என்ன, ப்ரோக்ராம்ஸ் என்ன?
பார்லிமெண்ட்டுக்கே போகாத அன்புமணி வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக களத்தில் இறங்கி நின்று போயிட்டு இருக்காரு. மக்களை சந்திக்கிறது அவர் எப்படி என்னைக்குமே தடுத்ததில்லை. ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறதுக்கும் என்னைக்குமே தடுத்து தடுத்ததில்லை.
என்றைக்குமே தடுத்து இல்லை. விஜயுடைய அரசியலில் நிறைய சிக்கல்கள் இருக்கின்றன. திமுக விஜயை கண்டுகொள்ளாமல் அப்படியே விட்டால் திமுகவுக்கு சேதாரம் குறைவு. மாறாக விஜயை போய் திமுக சீண்டினால்
வெளியே போ வெளியில் போகிற ஓனானை தூக்கி வேட்டியில் விட்டுட்டு இருக்காரு.
அவங்களே சிக்கலை சந்திப்பார்கள். திமுக தான் முடிவு பண்ணுது. விஜயோட அரசியலில் பல நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது. அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு அவர் வந்தார்னா அவருக்கு நல்லது அது. ஏன்னா இப்போ இருக்க இந்த டெண்டன்சியோடு அவரால் கண்டினியூ பண்ண முடியாது. இது லாங் டேர்மில் அவர் இழுத்துட்டு போவார். கட்சிக்குள்ளே இன்றைக்கி நடக்கிற சம்பவங்களை பார்க்கும்போது லாங் டேர்மில் இது அவருக்கு உதவி பாய்ப்பதாக அமையாது என்று தான் நான் கருதுகிறேன்.
இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான நேரத்தை எங்களோட பகிர்ந்து நன்றி சார்.
நன்றி சார்.